திமுக இருந்தா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கிறான் பாரு, அவர்களும் ஒரிஜினல் திமுக கூட அவன் தான் திமுக காரன் மாதிரி இருக்கிறான். நீ கூட்டணி கட்சி, அது இந்த காங்கிரஸ்ல ஒருத்தர் இருக்கான் பாரு, செல்வ பெருந்தகைன்னு ஒருத்தர். இன்னைக்கு திமுக அடிவருடிகளாக, கொத்தடிமைகளாக இன்னைக்கு தங்கள் அடையாளத்தை மறந்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்காக அந்த திமுக போடுகிற சில சலுகைகளுக்காக இன்றைக்கு மிகப்பெரிய இயக்கம் காங்கிரஸ் கூட 100 ஆண்டு காலம் சரித்திரம் கொண்ட காங்கிரசும் இன்றைக்கு திமுக காலடியிலே இன்றைக்கு விழுந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் அனைத்து இந்தியா தன் பெயருக்குள்ள தவறுகளை மறைப்பதற்காக இன்னைக்கு கரூரிலே மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், 41 உயிர் இன்னைக்கு போயிருக்கிறது. அதற்கு யார் காரணம்? யார் காரணம்? ஒரு கூட்டம் என்றால் அந்த கூட்டத்துக்கு முன்கூட்டியே கணிக்க வேண்டியது யார்? நிர்வாகம், காவல்துறை. ஏற்கனவே நடந்த கூட்டம் எப்படி நடந்தது, எவ்வளவு பேர் வந்தார்கள், இந்த கூட்டத்துக்கு எப்படி வருவார்கள்? அரசியல் கூட்டம் என்றால் வேற, அவர்கள் பொறுமையாக அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல கூட்டங்களுக்கு போய் அனுபவம், ஒரு முறையாக இருப்பாங்க. ஆனா ஒரு நடிகரை பார்க்க வரும்போது முன்னேற்றின்னு வருவாங்க, நான் நீன்னு வருவாங்க. அதுல ஒரு ஒழுங்குமுறை இருக்காது. நடிகராகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே வருவாங்க. கட்சியின் அந்த கட்சியும் கிடையாது, எல்லா அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பொதுமக்கள் ஒரு நடிகரை பார்க்கணும் எல்லாரும் தான் வருவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எப்படி வருவாங்க? ஏற்கனவே நடந்த கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்தாங்க? அங்க 20,000 பேர் வந்தாங்களா? இங்க 20,000 கணக்கு போட்டிருக்கணுமா இல்லையா? அதுக்கேற்ற இது இடமா? அப்படி வந்தால் அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்? அந்த முறையை பாதுகாப்பு கொடுத்தாங்களா? ஏதாவது அசம்பாவிதம் இருந்தால் அதை எப்படி தடுப்பதற்கு ஏதாவது திட்டம் போட்டாங்களா? என்ன நடந்தது? முழுக்க முழுக்க இந்த நிர்வாகத்துடைய திமுக அரசுடைய தவறான திட்டமிட்ட கவனக்குறைவு, திட்டமிட்ட கவனக்குறைவு, வேண்டுமென்றே அதை முறைப்படுத்தாமல் பாதுகாப்பு வழங்காமல் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கு காரணகர்த்தாவாக இருந்தது அந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தான்.
அதை பொறுப்பேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்னைக்கு என்னென்னமோ சொல்லுது, எப்படி எப்படியா சொல்லி அதை மறைக்க பார்க்கிறது, திசை திருப்ப பார்க்கிறது, ஏமாற்ற பார்க்கிறது. உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றம் 2 அமர்வு நீதிபதி விசாரிக்கிறாங்க. அந்த வழக்கை விசாரிக்கிற அதிகாரம் மதுரை நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் உண்டு. கரூர் மாவட்டம் மதுரை நீதிமன்றத்தை சேர்ந்தது. அங்கு 2 அமர்வு கொண்ட நீதிபதி விசாரிக்கிறார். ஆனால் இங்கே அவசர அவசரமாக chennai உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு அது அதிகார வரம்புக்கு எல்லைக்கு வராத ஒரு வழக்கை எடுத்து, தனக்கு அதிகாரம் இல்லாத ஒரு வழக்கை எடுத்து எழுதி கொடுத்ததை சொன்னது போல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. எதிர்மனுதாரர் சேர்க்கப்படவில்லை. அது விஜய் குறை சொல்லப்பட்டிருக்கிறார். இப்ப நானா கூட இருக்கட்டும், நான் வந்து இப்ப வழக்கு பசுபதி மேல போறேன்னா பசுபதியை சேர்க்கணும், பசுபதிக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், பசுபதி என்ன சொல்றான்னு கேட்கணும். இதுதான் இயற்கை நீதி. ஆனா அந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்தது? காலையில அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லாத நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. தனக்கு அதிகாரம் இல்லாத வழக்கை நீதிபதி எடுக்கிறார். எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படவில்லை, விஜய்க்கு நோட்டீஸ் கொடுக்கப்படவில்லை. ஆனால் விஜயை விமர்சனம் செய்கிறார், தலைமை பண்பில்லை என்று. வழக்குக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? வழக்குக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? அந்த வழக்கையே அவர் விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை. ஆனால் விசாரித்தது மட்டுமில்லாமல் அவருக்கு எதிர்மனுதாரை விசாரிக்காமலே தலைமை பண்பாடு இல்லை என்று சொல்லி மேடை பேச்சை பேசியிருக்கிறார். இதுதான் அதை பேசியதற்காக, அதை சுட்டி காட்டியதற்காக பல்வேறு பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டார். மாரிதாஸ் கைது செய்யப்பட்டார். அதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்கள். தப்புன்னு தான் சொன்ன, நீதிபதி உத்தரவை விமர்சனம் செய்ததால் கைது செய்ய சொன்ன tamilnadu அரசு காவல்துறை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதிக்கு தன் வரம்பு எல்லையை மீறியிருக்கிறார், தனக்கு அதிகாரம் இல்லாத வழக்கை விசாரித்திருக்கிறார், எதிர்மனுதாரருக்கு விளக்கம் கேட்காமலே எப்படி வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று. இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு கேஸ் போடுவீங்களா? நான் கேட்கிறேன், இந்த காவல்துறை, tamilnadu காவல்துறை போடுவீங்களா? போடுவீங்களா?
இப்படி காவல்துறையை வைத்து மிரட்டி உருட்டி அடக்கி ஒடுக்கி விடலாம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்து தான் அதிமுக 30 ஆண்டு காலம் 33 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதிமுக காரன் இருக்கிறோம். எங்களை மிரட்டிடலாம் உருட்டிடலாம் நினைக்காதீங்க. அது மாதிரிதான் என்ன என் மீது வழக்கு போட்டா அதை போட்டா என்ன மிரட்டிடலான்னு பார்த்தீங்க, பாக்குறீங்க. இப்ப என்ன சொன்னீங்க? நான் ஒரு கருத்தை சொன்னதுக்காக ஆஹா ஒரு கொச்சைப்படுத்தி விட்டார், அவமானப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தார். என்னையா சொன்ன? இலவசம் சொல்றேன், இலவசம் இலவசம் சொல்றீங்க. இன்னொன்னு இதையும் இலவசம், இன்னொரு திருமணமும் இலவசம் தான். அந்த அர்த்தத்துல தான் சொன்னோம். இதை நான் பல தடவை பேசியிருக்கிறேன். எது இங்கேயே பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். எது ஏதோ நான் முதல் முதலாக பேசுனதாவும் இப்போதான் இவங்களுக்கு போலீஸ் கண்ணு தெரிஞ்சு காது கேட்ட மாதிரியும் திமுக காது கேட்ட மாதிரியும் அது தினகரனுக்கு இப்போதான் நான் பல முறை பேசியிருக்கிறேன், பல தடவை சொல்லியிருக்கிறேன். திசை திருப்பி இருக்கிறீங்க. திசை திருப்புகின்ற வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்காக ஒரு அமைச்சர் பேட்டி கொடுத்தாங்க, அறிக்கை நீண்ட அறிக்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு தகுதி இல்லை. முதல்ல உனக்கு தகுதி இருக்குதா? என்னை பத்தி பேசுறதுக்கும் உனக்கு தகுதியும் இல்லை, தராதரமும் இல்லை. அதிமுக பேசுறதுக்கும் உனக்கு தகுதியும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்